Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Reverend Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்க கேட்போமா? ஆகாய் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். எவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. அஹ் நீங்கள் திடன் கொள்ளுங்கள். நம்ம வேலையை தொடங்குறதுக்கு முன்பாக நம்ம ஆண்டவருக்குள்ள நம்மளை திடப்படுத்தி கொள்ளணும். ஆண்டவருக்குள்ள நம்ம திடப்படுத்தி கொண்டா நம்ம எல்லா வேலையும் அழகாக செய்யலாம். திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். இந்த வாக்கு தத்தத்தை வைத்து இந்த நாளில உங்களுடைய வேலையை தொடங்குங்க, ஆசீர்வாதமாக இருக்கும். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் இந்த வார்த்தையின் மூலமாக திடப்படுத்தினதுக்காக நன்றி இயேசப்பா. வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னதுக்காக நன்றி இயேசு சுவாமி. நாங்க செய்ய போற அத்தனை வேலைகளையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தாவே, இந்த நாளில ஒவ்வொரு வேலையிலும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு ஒருத்தர் கூட நீர் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். வேலைக்கு போகிறவர்களுக்காக இயேசு சுவாமி, தங்களுடைய பிசினஸை தொடங்குறவங்களுக்காக, இன்டர்வியூ போகிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேற வேலையை தேடிக்கொண்டு போகிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். வேலை ஆண்டவரே இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வேலைக்கு காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். திடப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி ஆண்டவரே, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கூட இருந்து வழி நடத்துங்க. ஒவ்வொரு காரியத்திலும் இயேசு இருந்தாலே போதும் அப்பா, எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு நீர் பலன் தருகிற தேவனா இருக்கிற ஆண்டவரே. நீங்க எங்களை திடப்படுத்தினாலே இயேசு சுவாமி எங்களால எல்லா வேலையும் செய்ய முடியும் ஆண்டவரே. நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த நாளிலும் ஆண்டவரே வியாதியாய் வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஒவ்வொருத்தருக்கும் நீர் திடப்படுத்துங்க ஏசப்பா ஆண்டவரே. அவங்களுடைய ரிப்போர்ட் அவங்களுக்கு பயமுறுத்தலாம் ஆண்டவரே. அவங்களுக்கு எந்த ஹோப்புமே இல்லாம இருக்கலாம் இயேசு சுவாமி ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அந்த வியாதியில என்ன பண்றதுன்னு என்று தெரியாம இருக்கலாம் ஆண்டவரே. இயேசு சுவாமி கஷ்டத்தோடு இருக்கலாம் ஆண்டவரே. அங்க அங்க அந்த ஃபீஸை பே பண்ண முடியாம கூட இருக்கலாம் ஆண்டவரே. இயேசு சுவாமி நீங்க நினைங்க ஆண்டவரே, அவங்களை நினைவு கூறும்படி நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா இறங்க விடமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வியாதியாஸ்தலையும் நீர் சுகப்படுத்துங்க. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே நீர் திடப்படுத்தி ஆண்டவரே அவர்கள் சுகத்தை கட்டளையிடுவீராக. வெளிநாடுகளிலே படிக்கிற பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி, இருக்கிற குடும்பங்களுக்காக, அங்க வேலை செய்து கொண்டிருக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவர்களெல்லாம் நீர் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. எந்தெந்த சூழ்நிலையில அவங்க தேவையோடு இருக்கிறார்களோ அவளை திடப்படுத்தி அவளை வேலையை அவங்க ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே துவங்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே மாதிரி ஆண்டவரே போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், பலப்படுத்துவீராக இயேசு சுவாமி. உம்முடைய உமக்காக உழைக்கிற உம்முடைய ஊழியக்காரர்களுக்காக, மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, அவங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திங்க. ஒவ்வொரு சர்ச்சஸ்க்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. கள்ள போதகங்கள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே கடந்து போகட்டும் ஐயா. ஆண்டவரே இயேசப்பா, நீர் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா குடும்பங்களையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம். குடியிலும் போதையிலும் ஆண்டவரே, போதை பொருட்கள் மூலமாக இன்னும் கெட்ட பாவத்தினாலே மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. இதனால அவங்க குடும்பங்கள் பிரிந்திருக்குதுனாக்கா இயேசுவே நீர் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கடன் வாங்காதபடி கர்த்தர் அவங்களுக்கு கற்றுத்தாங்க இயேசு சுவாமி. அவங்களுக்கு உணர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. பிரிந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. அவளை நீர் ஒன்று சேர்க்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. ஆண்டவரே கர்த்தர் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் உடைய கரங்களில கொடுக்கிறோம். இந்த நாளில யார் யாருக்கெல்லாம் ஆண்டவரே நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் ஆண்டவரே உம்மை நோக்கி அவங்க பார்க்க உதவி செய்வீராக, காத்துக் கொள்வீராக, வழி நடத்துவீராக. எந்த சேதங்களும் ஆண்டவரே இந்த நாளிலே எங்களை அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க. எங்க தேசத்தையும் காத்துக்கொள்வீராக. தேசத்துல அநேகர் உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் உதவி செய்யுங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இரவு வரும்போது நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து நன்றி சொல்லிவிட்டு எங்களுடைய நித்திரைக்கு நாங்கள் திரும்ப எங்களுக்கு உதவி செய்வீராக. காத்துக்கொள்ளுங்க சுவாமி. திடப்படுத்திக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வேலையை உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் துவங்குகிறோம். எங்களோடு கூட வாங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ரொம்ப ஒரு அழகான வசனம். திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள், நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. Thank you so much.